Tamil Panchangam June 11, 2025. Vaikasi 28, புதன்கிழமை. நட்சத்திரம் இரவு 8 மணி 10 நிமிடம் வரை கேட்டை, பின்னர் மூலம். திதி பகல் 1 மணி 13 நிமிடம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. நல்ல நேரம் காலை 9 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 10 நிமிடம் முதல் 4 மணி 58 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 12 மணி 8 நிமிடம் முதல் 1 மணி 44 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 21 நிமிடம் முதல் 8 மணி 57 நிமிடம் வரை. குளிகை பகல் 10 மணி 32 நிமிடம் முதல் 12 மணி 8 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் பரணி, கிருத்திகை. நன்றி, வணக்கம்.